மிதுன ராசிக்காரர்களே, உங்களுடைய ராசிக்கு சாதகமாக சுக்கிரன் இருந்து கொண்டிருக்கும் நேரத்திலே இந்த புத்தாண்டு பிறப்பதனால் உங்களுக்கு நன்மை உண்டாகும். பல சாதனைகளை இந்த ஆண்டு நீங்கள் சாதித்து காட்டுவீர்கள். ஆனால் உங்களுடைய ராசிக்கு எட்டாவது ராசியிலே இந்த ஆண்டு பிறப்பதனால் அலைச்சல்கள் ஒரு பக்கம் இருந்து கொண்டே இருக்கும். செலவுகளும் கூடிக்கொண்டே போகும். பத்து ரூபாயில் எதையாவது முடிக்கலாம் என்று பார்த்தால் ஐம்பது ரூபாய் செலவு செய்து முடிக்க வேண்டியிருக்கும். அது மட்டுமல்லாமல் உறவினர்கள் நண்பர்களுடைய அன்பு தொந்தரவுகளெல்லாம் இந்த வருடத்திலே அதிகமாகிக் கொண்டே போகும். வீடு கொஞ்சம் கட்டி முடிக்கலாம் என்று நினைப்பீர்கள். ஆனால் பட்ஜெட் அதிகமாகி கொண்டே போகும். எனவே வீட்டை கட்டுவதற்கு முன்பாக பணபலம் எவ்வாறு இருக்கிறது என்று பார்த்துவிட்டு பிறகு நீங்கள் வீடு கட்டத் தொடங்குவது மிகவும் நல்லது. உங்களுடைய ராசிக்கு நான்காவது வீட்டிலே ஆகஸ்ட் மாதம் வரைக்கும் குரு நீடிப்பதனால் ஆகஸ்ட் மாதம் வரை நீங்கள் பொறுமையாக இருக்க வேண்டும். அதாவது இந்த வருடத்தின் தொடக்கம் நன்றாக இருக்கும். ஜனவரி, பிப்ரவரி, மார்ச் மாதங்களெல்லாம் உங்களுக்கு மகிழ்ச்சியையும் நன்மையையும் தரக்கூடியதாக இருக்கும். ஆனால் ஏப்ரல், மே, ஜூன், ஜூலை மாதங்களெல்லாம் சுமாராக இருக்கும். ஆகஸ்ட் மாதமும் சுமாராகத்தான் இருக்கும். செப்டம்பர் மாதம் முதல் உங்களுக்கு யோகமான நல்ல பலன்களெல்லாம் அதிகரிக்கும். உங்களுடைய ராசிக்கு சாதகமாக ஜூலை மாதம் வரைக்குமே ராகுவும் கேதுவும் நின்று கொண்டிருப்பதனால் எல்லா வகையிலும் நீங்கள் தைரியமாக சில முடிவுகள் எடுப்பீர்கள். விவிஐபிகளும் உங்களுக்கு அறிமுகமாகுவார்கள். உறவினர்கள் நண்பர்களுடன் இருந்து வந்த மனக்கசப்புகளெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக விலகும். மகள் அல்லது மகனின் திருமணத்தை இந்த வருடத்தின் செப்டம்பர் மாதத்திலிருந்து நீங்கள் அழகாக முடித்துவிடலாம். கோலாகலமாக விழாவை நீங்கள் மணவிழாவை நடத்தி முடிப்பீர்கள். அது மட்டுமில்லாமல் அதிகார பொறுப்புகள், கௌரவ பதவிகள் எல்லாம் உங்களை தேடி வர வாய்ப்புகள் இருக்கிறது. ஆனால் ஜூலை மாதம் இருபத்தி ஏழாம் தேதிக்கு பிறகு ராகு பகவான் இரண்டாவது வீட்டிற்கும் உங்களுடைய ராசிக்கு எட்டாவது வீட்டிற்கும் வருவதனால் அந்த காலகட்டம் முதல் கொஞ்சம் நீங்கள் குடும்பத்திலே, அதாவது பேச்சுவார்த்தையிலே கவனமாக இருக்க வேண்டும். கணவன் மனைவிக்குள்ளே சின்ன சின்ன வாக்குவாதங்கள் வந்து பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. கவனமாக இருங்கள். மற்றபடி எல்லா வகையிலும் உங்களுக்கு நல்ல பலன்கள் எல்லாம் உண்டு. சனி பகவான் இந்த வருடம் முழுக்க உங்களுக்கு சாதகமாக இருப்பது ஒரு பெரிய பலமாகும். எனவே எத்தனை தடைகள் வந்தாலும் அதையும் தாண்டி உங்களால் வெற்றி பெற்ற முடியும். புது வேலையும் உங்களுக்கு வருடத்தின் முற்பகுதியிலேயே கிடைக்க வாய்ப்புகள் இருக்கிறது. வருடத்தின் பிற்பகுதியில் அதைவிட நல்ல வேலையெல்லாம் கிடைக்கும். உத்தியோகத்திலே இருந்து வந்த கெடுபிடிகள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். தொந்தரவு கொடுத்து வந்த அதிகாரி வேறிடத்திற்கு மாற்றப்படுவார். உங்களை புரிந்து கொள்ளக்கூடியவர் அதிகாரியாக வரக்கூடும். அதே போல சம்பள பாக்கித் தொகை, நிலுவைத் தொகையெல்லாம் இந்த வருடத்தின் பிற்பகுதியில் உங்களுக்கு கிடைக்கும்.
வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் வேலையாட்கள் உங்களுக்கு ஒத்துழைப்பு தருவார்கள். பங்குதாரர்களும் நல்ல விதத்தில் நடந்து கொள்வார்கள். வாடிக்கையாளருடைய எண்ணிக்கையும் இந்த வருடத்திலே அதிகரிக்கும். கடன் வாங்கி நீங்கள் வியாபாரத்தை விரிவுபடுத்தினீர்கள், ஆனால் இந்த வருடத்திலே அந்த வியாபாரத்தில் நீங்கள் அதிகளவு லாபம் ஈட்டக்கூடிய அமைப்புகள் எல்லாம் உருவாகும். அதே போல மாணவ மாணவிகளே, படிப்பிலே நீங்கள் முன்னேறுவீர்கள், விளையாட்டிலும் நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். செப்டம்பர் மாதத்திலிருந்து உங்களுக்கு உயர்கல்வியிலே பெரிய அளவிலே அதிக மதிப்பெண்கள் கிடைக்க வாய்ப்புகள் இருக்கிறது. கன்னிப்பெண்களே, அவசர முடிவுகளெல்லாம் வேண்டாம், கொஞ்சம் நிதானமாகவே இருங்கள். வருடத்தின் பிற்பகுதியில் திருமணம் கூடி வரும். ஆக மொத்தம் இந்த ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டானது முற்பகுதி உங்களுக்கு முற்போக்கானதாகவும் மையப்பகுதி கொஞ்சம் மத்தியமமானதாக இருந்தாலும் செப்டம்பர் மாதம் முதல் அதிரடி முன்னேற்றங்களை தரக்கூடியதாக உங்களுக்கு அமையும். அருகில் இருக்கும் பெருமாள் கோவிலுக்கு சென்று சனிக்கிழமைகளிலே நெய் தீபம் எல்லாம் பெருமாளுக்கு ஏற்றுங்கள். அதே போல ஏழை கட்டிடத் தொழிலாளிக்கும் உதவுங்கள். மேலும் நல்லது நடக்கும்.